வணக்கம். இன்னைக்கு பச்சை வேர்க்கடலை மசாலா வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலையை உரிச்சு வச்சிருக்கேன். 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு சேர்க்காம கூட நீங்க வெறும் வேர்க்கடலையிலேயே செஞ்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணது, ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ கடலைப்பருப்புல இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்துட்டு மிக்சி ஜாரில் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே இஞ்சி துண்டும் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வடை தட்டி போட்டுக்கலாம். சத்தான இந்த வேர்க்கடலை வடையை நீங்களும் வீட்டில் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்த பிறகு இப்போ எடுத்துடலாம். ஹெல்த்தியான இந்த வேர்க்கடலை வடையை நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.